ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு செம்ம சூப்பருங்க. நம்ம விஜய் கையை ஒரு விரலை நீட்டி கால் மேலே காலை போட்டு அஜய்கிட்ட பேசுறது செம்ம ஸ்டைலு பாப்பா, அந்த அளவுக்கு கலக்கிட்டாரு. விஜயோட நடிப்பு சூப்பர். அஜய் வந்து என்ன என்ன நான் இல்லாத போது என் பொண்டாட்டி இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்குறாரு. ஓ, என் வீட்டில் இருந்துக்குன்னு உன் பொண்டாட்டியே நான் கோவமாக பேசுறது உனக்கு சுர்ருன்னு தான். அப்போ என் பொண்டாட்டிக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறீங்களே, எனக்கு எப்படி சுர்ருனோ? காவேரி தான் என் பொண்டாட்டின்னு உறுதியாக முடிவு எடுத்த பிறகு அண்ணனுக்காக நீ என்ன பண்ண? பசுபதி கூடவோ இவ கூடவோ சேர்ந்துக்குன்னு என் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறியேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் பண்ணல நான் பண்ணல எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு நிமிஷம் கூட இந்த பொண்ணும் நீயும் வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்புங்கன்னு சொல்லும் போது ராகினியும் நியாயமாக பேசுகிறா. உங்கள் சித்தப்பா சித்தி வளர்த்ததுக்கு நீங்கள் நன்றி கடன் காட்டுறீங்களா? அவங்க தனியாக இருந்திருந்தா இந்நேரம் எவ்வளோ சொத்து சேர்த்துருப்பாங்க. இதோ இவரை கூட விட்டுட்டு உங்களை காப்பாற்றினாங்களேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, சீ வாயை மூடிடி, பின்னாடி தெரியும் உனக்கு, நிறுத்துடின்றாங்க. தாத்தாவும் சொல்கிறாரு, என் பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கினா அப்படி இருந்தால் நான் சொத்து வாங்கி விட்டேன், அதையும் விற்று அழிச்சிட்டான், எப்படி சேர்த்துருப்பான் பாரு சொத்து. நாங்கள் என் பொண்ணு வாழ்க்கை கெடக்கூடாது நீங்கள் கூட்டியாந்தோம். இதோ நிற்கிறானே, இவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சு இவ்வளோ சொகுசாக இருக்கிறானே, அதுக்கெல்லாம் காரணம் விஜய் தான். அப்படி இருந்தும் இவனுக்கு சொத்துல ஒரு செட்டில்மெண்ட் தரணும்னு சொல்லிக்கின்னு இருக்கிறான். ஆனால் இவன் உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் செய்துட்டான்னு தாத்தாவும் பாட்டி ஹைலைட்டாக பேசுகிறாங்க. நம்ம விஜயா அவ்வளோ பேசுகிறாரு. ஏன் பொண்டாட்டி வெளியே அனுப்பிட்டு நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்குமா, ஒரு நிமிஷம் கூட இந்த பொண்ணு நீ வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு தாண்டுங்கன்னு சொல்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் நியாயம் கேட்குறா. ஆனால் அஜய் கூட்டிகின்னு போயிடுறான். ஸ்டாலில் வந்து காவேரி உட்காந்துருக்கிறா. நிவின் வராரு. நிவின் வந்து விஜய் என்கிட்ட சாரி கேட்டார், பேசினார். நான் விஜயை புரிஞ்சுக்கினேன், ரொம்ப நல்ல டைப்பு, அவர் ஒரு குழந்த போல் பிஹேவ் பண்ணார் காவேரி, அப்பாவாக போகிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாருன்னா காவேரி கிட்ட சொல்கிறான். சொல்லும் போது காவேரி இப்போ நீ புரிஞ்சுக்கிட்ட போல் அம்மாவும் ஒரு நாளைக்கு புரிஞ்சுப்பான், வெண்ணிலா கிட்டேயும் நான் தான் உறுதியாக சுதந்திரமாக முடிவு எடுத்துட்டாருன்னெலாம் சொல்கிறா நிவின் கிட்ட. இந்த இடத்துல கங்காவும் யமுனாவும் வராங்க. யமுனாவுக்கு மூஞ்சே மாறிடுது நிவினை இங்கே பார்த்ததா. பார்த்துட்டு பாருக்கா, நீ தைரியமாக முடிவு எடுக்க மாட்டேன்றா, அவள் எவ்வளோ தைரியமாக இருக்கிறா பாருன்னு கங்காவோட சொல்கிறா. இருக்கட்டும்ன்றாங்க. இங்கே ராகினி போய் பசுபதி கிட்ட சொல்லி அழறா, எப்பவுமே எங்களை வீட்டை விட்டு போக சொன்னது வீட்டை விட்டு போக சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு. சரி நீ கவலைப்படாத, நம்ம தான் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டோன்னா அந்த இடத்துல வந்து வெண்ணிலா வெண்ணிலா மாமாவும் வந்து நிற்கிறாங்க. இவங்க பேச்சு கேட்டுக்கின்னு இவங்க பொம்மை போல் நாளைக்கு ஆட போகிறாங்க. அடுத்ததாக பசுபதியை நல்லா வச்சு வாங்கணும் விஜய். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.